வணக்கம். Spot2travel சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஷூட்டிங் ஸ்பாட் பார்த்தீங்கன்னா, புரட்சி கலைஞர் விஜயகாந்த் சார் அவர்களுடைய 100வது திரைப்படமான கேப்டன் பிரபாகரன் இந்த திரைப்படம் எடுத்த ஒரு இடத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த திரைப்படத்தினுடைய முக்கிய கதாபாத்திரத்தில்
அந்த சூரபத்மனுக்கே சவால் விடுற வீரபத்ரன்டானா என்ன?
மன்சூர் அலிகான் சார் நடிச்சிருப்பாருங்க.
நிலாவை பிடிக்க பச்சை பிள்ளைங்க ஆச்சப்பட்ட மாதிரி என்ன பிடிக்க ஆச்ச.
மற்றொரு முக்கியமான கதாபாத்திரத்தில்
வீரபத்ரனோட முடிவு இப்போ உன்னோட முடிவுல தான் இருக்கு.
ரம்யா கிருஷ்ணன் மேடம் நடிச்சிருப்பாங்க. இவர்களோடு இணைந்து
குருவியை சுடுற மாதிரி என் குடும்பத்தை சுட்டு தள்ளணும்னோட நான் கை குலுக்கணும்.
கிட்டு என்ற கதாபாத்திரத்தில் லிவிங்ஸ்டன் சார் நடிச்சிருப்பாருங்க.
வீரபத்ரனுக்கு சாவு என்னாலதான்.
1991ஆம் ஆண்டு வெளித்திரையில் வெளிவந்த ஒரு சூப்பர் டூப்பர் திரைப்படம் தாங்க இந்த திரைப்படம்.
அவன் குறைக்கிற ஜாதி இல்லடா, கர்ஜிக்கிற சிங்கம்.
இந்த திரைப்படம் விஜயகாந்த் சாருடைய 100வது திரைப்படமாக அமைந்து மிகப்பெரிய சூப்பர் டூப்பர் ஹிட் வெற்றியை பெற்றுக் கொடுத்த திரைப்படங்க இது.
சபதம், வீரபத்திரனை பிடிக்கிறதா என்னுடைய லட்சியம். உயிரோடவோ இல்ல பணமா.
விஜயகாந்த் சார் இந்த மண்ணை விட்டு மறைந்தாலும் மக்கள் மனதை விட்டு இன்னும் மறையவில்லைன்னு சொல்லலாம். அந்த அளவிற்கு மக்கள் மனதில் இடம் பிடிப்பதற்கு இந்த திரைப்படம் ஒரு முக்கியமான காரணம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் கேப்டன் பிரபாகரன் என்ற பேரில் வெளிவந்ததுனால பின்னால் விஜயகாந்த் சாருக்கு கேப்டன் என்ற ஒரு அடைமொழி வந்தது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.
நீங்க ஐபிஎஸ் படிச்சுட்டு வந்திருக்கீங்க, நான் ஐஎஃப்எஸ் படிச்சுட்டு வந்திருக்கேன்.
காட்டில் உள்ள சந்தன மரங்களை வெட்டி கடத்தக்கூடிய வில்லனாக நம்ம மன்சூர் அலிகான் சார் இருப்பாருங்க. அவரை பிடிக்கிறதுக்காக சிறப்பு அதிகாரியாக நம்ம விஜயகாந்த் சார் இந்த படத்தில் வருவாருங்க.
ஆச்சப்பட்டிருந்தாலும் பரவாயில்ல, சவால் விட்டுருக்கான்.
மன்சூர் அலிகான் சார் வீரபத்ரன் என்ற பேரில் இருப்பாருங்க. அவரை பிடிக்கிறதுக்காக கிட்டுன்ற பேரில் இருக்கக்கூடிய லிவிங்ஸ்டன் சார்கிட்ட நம்ம விஜயகாந்த் சாருக்கு உதவி கேட்குற மாதிரி காட்சிகள் வருங்க.
சமாதானமா போற மாதிரி நடிச்சு அவனை இங்க வர சொல்.
அதுக்கு நம்ம கிட்டுவா இருக்கக்கூடிய லிவிங்ஸ்டன் சார் ஒத்துக்க மாட்டாருங்க.
10 வருஷம் கழிச்சு ஒருத்தன் பகையாளி அவன் தெரிஞ்சா அவனை இப்பவே கொன்னுடுவான்.
இன்னும் ரம்யா கிருஷ்ணா மேடம் இதில் தலையிட்டு நம்ம கிட்டுவா இருக்கக்கூடிய லிவிங்ஸ்டன் சார் ஒத்துக்கிற மாதிரி காட்சிகள் வருங்க.
நேரடியா அவனோட மோதவும் முடியாது, அப்படி மோதனா ஜெயிக்கவும் முடியாது.
நான் நாள் குறிச்சிட்டு இடம் எங்கன்னு சொல்லி அனுப்புகிறேன்னு சொல்லி லிவிங்ஸ்டன் சார் சொல்கிற மாதிரி காட்சி வருங்க.
அவனை சந்திக்கிறதுக்கு நாள் குறிச்சிட்டு எங்க எப்போன்னு உங்களுக்கு சொல்லி அனுப்புறேன்.
இந்த விஷயத்தை நம்ம போலீஸ் உயர் அதிகாரிகிட்ட விஜயகாந்த் சார் சொல்கிற மாதிரி ஒரு காட்சி வருங்க.
பங்காளிக்கு வீரபத்திரனோட பணம் வேணும், எனக்கு
சத்தியமங்கலத்துக்கு மேற்கே 20 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய இருட்டு பள்ளன்ற இடத்துல அவங்க சந்திக்க போகிறாங்கன்னு சொல்லி விஜயகாந்த் சார் சொல்கிற மாதிரி ஒரு காட்சி வருங்க.
சத்தியமங்கலத்துக்கு மேற்கே 20 கிலோமீட்டர் தூரத்துல இருட்டு பள்ளங்கிற இடத்துல சந்தி.
அந்த இருட்டு பள்ளம் எங்கே இருக்குது, அது இன்னைக்கு எப்படி இருக்கும்? இந்த திரைப்படம் 1991ஆம் ஆண்டு வெளிவந்துன்னு சொன்னேன். இன்னைக்கு கணக்குப்படி பார்த்தா சரியாக 34 வருடங்கள். 34 வருடங்களுக்கு பிறகு அந்த இருட்டு பள்ளம் எப்படி இருக்கும் என்பதை பற்றி இந்த திரைப்படத்தில் இருக்கக்கூடிய காட்சிகளோடும் இன்றைக்கு அங்கே இருக்கக்கூடிய நேரடி காட்சிகளோடும் ஒப்பிட்டு இந்த வீடியோ பார்க்க போகிறோம். தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரிய குளங்க. பெரிய குளத்தை வந்து சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவு போனால் கும்பக்கரை அருவின்னு இடம் வருங்க. எந்த கும்பக்கரை அருவியில் தாங்க இப்போ விஜயகாந்த் சார் சொன்னக்கூடிய அந்த இருட்டு பள்ளம்ன்ற இடத்த காட்சிப்படுத்தியிருப்பாங்க.
வெகு நாளாக உன்னைத்தான் எண்ணித்தான் கண்ணீர்.
முதல் கட்ட காட்சியில் நம்ம ரம்யா கிருஷ்ணன் மேடம் அப்படியே தீப்பந்தத்தை எடுத்துக்கிட்டு வெளியே வர மாதிரி ஒரு காட்சி வருங்க. குதிரையெல்லாம் போய் ஓரமாக கட்டிட்டு வாங்கலான்னு சொல்லி மன்சூர் அலிகான் சார் சொல்கிற மாதிரி ஒரு காட்சி வருங்க.
பேச வந்த இடத்துல சிப்பாய் மாதிரி குதிரையில உட்காந்துக்கிட்டு போய் கட்டிட்டு வாங்க போங்கடா.
வீரபத்திரன் பிரபாகரன் கையில் பிடிபட்டான்னு சொல்றதை விட பங்காளி கையில் செத்தான்னு பேர் வரட்டுன்னு சொல்கிற மாதிரி ஒரு காட்சி வருங்க.
பத்திரன் பிரபாகரன்ட்ட பிடிபட்டாங்கிறத விட பங்காளி கையால செத்தான்.
உடனே மன்சூர் அலிகான் சாரும் லிவிங்ஸ்டன் சாரும் கை கொத்துருக்க மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க. இப்போ நான் சொன்ன காட்சிகள் எல்லாமே அந்த குடியில் இருக்க மாதிரி காட்சிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்கன்னா நீலக்கலம் தெரியுது பார்த்தீங்களா, அது பின்னாடி ஒரு காங்கிரீட் பண்ணி தெரியுது பாருங்கள். இங்கே தாங்க எடுத்திருப்பாங்க. இப்போ இந்த இடம் மாறி போச்சு. இந்த இடம் வந்து தற்பொழுது இங்கே குளிக்கக்கூடிய பெண்கள் உடை மாற்றும் அறையாக இருக்கிறது. அதனால தான் அந்த இடத்த நான் முழுமையாக காட்சிப்படுத்தலை. ஏன்னா நான் காலையிலே போயிட்டு சீக்கிரமாக எடுத்துன்னு பார்த்தேன். ஆனால் எனக்கு முன்னாடி ஒரு வேனில் வந்த குரூப் உள்ளே இருந்தாங்க. அதுலேருந்து லேடிஸ் யாராவது உள்ளே போய் ட்ரெஸ் மாற்ற போயிருக்கலாம். அது நாகரிகமாக இருக்காது நம்ம எடுக்கிறது. அதற்காக அந்த காட்சியை நான் தவிர்த்து விட்டேங்க. நம்ம அந்த இடத்த வீடியோ எடுக்கலை. அதை நான் இந்த இடம் தான் நம்ம உறுதிப்படுத்துவதற்கு நம்மகிட்ட ஒரு சாட்சி இருக்குங்க. இந்த குதிரைகள்லாம் வரும்போது பாருங்கள், ஒரு சின்ன தூண் ஒன்று காமிச்சிருப்பாங்க பாருங்கள். அந்த தூண் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இதுதாங்க. இது இன்னமும் இதே இடத்துல அப்படியே இருக்குங்க. இந்த படத்துலேயே ஒரு சூப்பர் ஹிட் பாடல் வருங்க,
ஆட்டமா தேரோட்டமா
ஆட்டமா தேரோட்டமா. இந்த பாடல் முழுக்க முழுக்க இதே இடத்துல தாங்க எடுத்திருப்பாங்க.
நோட்டமா அதிராட்டமா
இந்த பாடலுடைய முதல் கட்ட காட்சியில் ரெண்டு கால்கள் மட்டும் ஆடுற மாதிரி காட்சி எடுத்திருப்பாங்க. ஒரு படிக்கட்டில் அப்படியே மேலே இருந்து கீழே ரம்யா கிருஷ்ணன் மேடம் ஆடிட்டு வர மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க. குழுவாக எல்லாரும் துப்பாக்கி வச்சுட்டு ஆடுற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க.
பந்தல் போடச் சொல்லவா அடமேளங்கள்
துப்பாக்கியை நாதஸ்வரம் மாதிரி வாயில் வச்சுட்டு ஊதுற மாதிரி ஒரு காட்சி வருங்க. இந்த காட்சிகள் எல்லாமே இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, படிக்கட்டு, இந்த படிக்கட்டு தாங்க எடுத்திருப்பாங்க. இதில் இறங்கி தாங்க நம்ம இந்த அருவிக்கு போகணும். இதே படிக்கட்டில் ரம்யா கிருஷ்ணன் மேடம் ஒரு காலை தூக்கிட்டு ஆடுற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க.
போராட்டம் போன பின்பு பூபாலம் கேட்போமா?
இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடத்திலும் சில காட்சிகள் எடுத்திருப்பாங்க.
ஆட்டமா
பின்பக்கம் பார்த்தீங்கன்னா அதில் குடியில் தெரியும். அந்த குடியில் இப்போ எடுத்துட்டாங்கன்னு சொன்ன ஏற்கனவே. அதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்கன்னா அந்த உடை மாற்று முறையை பாருங்கள். உங்கள் லாங் ஷாட்டில் கவர் பண்ணி வச்சிருக்கேன் பாருங்கள். அந்த இடம் நல்லா கவராக இருக்கும் பாருங்கள். இந்த திரைப்படம் எடுக்கும்பொழுது இந்த இரும்பு பாலம் இல்லைங்க, இப்போ தான் அமைச்சிருக்காங்க. இந்த இடத்துல ஆடுற மாதிரி ஒரு காட்சி வருங்க.
ஆட்டமா தேரோட்டமா
இங்கே தான் ஆடினாங்கன்றது நான் எப்படி உறுதிப்படுத்துறேன்னா, அந்த மரம் தெரியுது பார்த்தீங்களா, அந்த மரத்தை நல்லா பார்த்துக்குங்க. இந்த மரம் அந்த காட்சி நல்லா தெரியும் பாருங்கள்.
நோட்டமா சதிராட்டமா
இந்த பாறை மேலே ஆடுற மாதிரி கூட ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க.
புண்ணான நெஞ்சில் நின்று காயம்
ரம்யா கிருஷ்ணன் மேடம் ஆடும்போது பாருங்கள், அவங்களுடைய தலைக்கு மேலே பாருங்கள் ஒரு மரம் தெரியும்.
யாருக்கும் தெரியாத நான் போட்ட முடிச்சு.
அந்த மரம் இந்த படிக்கட்டு பக்கம் தான் இருந்திருக்குங்க. ஆனால் அந்த பாடல் காட்சியில் அந்த மரம் பெருசாக தெரியுது. ஆனால் இப்போ நம்ம இது இங்கே வந்து பார்த்திங்கன்னா மரம் சின்னதாக இருக்குது. அதனால் அந்த மரத்தை நம்ம ஒப்பிடலை. ஆனால் அதே மாதிரி மரம் அங்கே இருக்குது. அந்த தகவலுக்காக தான் இந்த காட்சி உங்களுக்கு சொல்கிறேன்.
நீ வந்து சுகமாக்கி தர வேணும் முடிச்சு.
இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா சில வருடங்களுக்கு முன்பு இந்த இடத்துல ஒரு பெரிய ஆழமான தொட்டி மாதிரி தண்ணி நிற்கிற மாதிரி இருந்திருக்குங்க. அது ஆழமான பகுதியாக இருந்ததுனால இப்போ அந்த பாறைகளை செதுக்கி விட்டு அதை சமமாக படுத்தி விட்டதாக இங்கே இருக்கக்கூடிய கார்டு நம்மகிட்ட சொன்னாருங்க. இந்த இடத்துலையும் இந்த பாடல் காட்சியில் ஒரு சில காட்சிகள் எடுத்திருப்பாங்க. இந்த பாடல் முடிக்கிற போது இதே இடத்துல தான் எல்லாம் ஆடிக்கிட்டு முடிக்கிற மாதிரி காட்சிகள் எடுத்திருப்பாங்க. இந்த பாடல் முடிந்த உடனே நம்ம மன்சூர் அலிகான் சார் குரூப்பை வந்து நம்ம லிவிங்ஸ்டன் சாரோட குரூப்பை சுட்டு கொல்ற மாதிரி காட்சிகள் எடுத்திருப்பாங்க. அதாவது பார்த்திங்கன்னா வீரபத்ரனுடைய குரூப்பு கிட்டுவுடைய குரூப் அனைவரையும் சுட்டு கொல்ற மாதிரி காட்சி முழுக்க முழுக்க இங்கே தாங்க எடுத்திருப்பாங்க. நான் காட்டினேங்க அந்த படிக்கட்டு பக்கத்தில் தான் அந்த குடியில் இருந்ததுன்னு காட்டினேன் உங்களுக்கு. அதுக்கு சாட்சியாக பார்த்தீங்கன்னா ரம்யா கிருஷ்ணன் மேடமும் மேலேருந்து நம்ம மன்சூர் சார் கையை பிடிச்சி ஏற்றிட்டு வருவார். அந்த காட்சியில் பாருங்கள், அந்த படிக்கட்டும் தெரியும், அந்த சைடில் இருக்கக்கூடிய குடியிலும் தெரியும் பாருங்கள். என்னவா ஏமாற்ற பார்க்குற, நான் 8 வயசுலேருந்து அரசாங்கத்தை ஏமாத்துறேன்டான்னு சொல்லி மன்சூர் அலிகான் சார் சொல்கிற மாதிரி ஒரு காட்சி வருங்க.
ஏமாத்த பாக்குற, நான் 8 வயசுல இருந்து அரசாங்கத்தை ஏமாத்த ஆரம்பிச்சேன்.
நான் ஏற்கனவே சொன்னேன், விஜயகாந்த் சார் போட்டு தர திட்டத்தின்படி தான் இந்த நிகழ்ச்சி நடக்கும்னு சொல்லிட்டு. அந்த வகையில் விஜயகாந்த் சார் வீரபத்ரனை பிடிக்கிறதுக்காக காட்டு வழியாக வந்துட்டு பாருங்களா, அவர் வந்து பார்க்கும்போது இந்த படிக்கட்டு வழியாக இறங்கி வர மாதிரி காட்சி எடுத்திருப்பாங்க. எல்லாரும் செத்து கிடக்கக்கூடிய காட்சியை விஜயகாந்த் சார் அதிர்ச்சியோடு நின்று பார்க்குற மாதிரி ஒரு காட்சியும் இதே படிக்கட்டில் தாங்க எடுத்திருப்பாங்க. ஏற்கனவே சொன்ன பார்த்தீங்களா, பெண்கள் உடைமாற்றம் அறையா தற்போது இருக்குன்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம லிவிங்ஸ்டன் சாரை தலைகீழாக கட்டி தொங்க விட்டுற மாதிரி காட்சிகள் எடுத்திருப்பாங்க.
மேலும் அதிரடி சரவடியாக பல்வேறு அற்புதமான ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோக்களை தொடர்ந்து பார்த்து ரசிக்க
ராசாவே பூங்காற்றம் வட்டம் போடு.
மறக்காம நம்ம Spot2travel சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.
கண்ணி எண்ணம் முடிவது கிண்ணம்.